சி. மோகன் நமக்கான ஒரு நாட்டார் கதை வடிவமாக ஓரிடத்திலே குறிப்பிட்டிருந்தார். புலி வருது புலி வருது என்று ஆடு மேய்க்கும் சிறுவனை, அலறுகின்ற அந்த சிறுவனை உண்மையிலேயே புலி வந்து கொன்று அடித்து சாப்பிட்ட நாளில் இலக்கியம் பிறக்கவில்லை. ஒரு நீதிதான் கற்பிக்கப்பட்டது. மாறாக புலியே வந்திராத பொழுது புலி வருது புலி வருது என்று சிறுவன் தன் கற்பனையில் புலியை உருவாக்கி அலறிய அந்த நாள்தான் இலக்கியம் பிறந்த நாள். அவன் அடிக்கடி பொய் சொல்லி ஏமாற்றியதால் அவனை புலி அடித்து சாப்பிட்டது என்பது மிக தற்செயலானது. ஆனால் கலையின் மந்திரம் என்பது அவன் தன் கற்பனையில் திட்டமிட்டு உருவாக்கிய புலியின் நிழலில் தங்கியிருக்கின்றது. அது புலி பற்றிய அவனுடைய கனவில் இருக்கின்றது. அவன் ஒரு மந்திரவாதி, ஒரு கண்டுபிடிப்பாளன். எனவே அவன் ஒரு கலைஞன். அவனிடமிருந்தே கலை பிறக்கிறது என்ற அந்த கதை எனக்கு ஒரு ஒளிர்கின்ற தீப்பிழம்பாய் வழிநடத்துகின்ற ஒன்றாகும். கலைஞர்களும் எழுத்தாளர்களும் நண்பர்களும் உறவினர்களும் என் நலனில் அக்கறை கொண்டோரும் நிறைந்திருக்கின்ற இந்த சபைக்கு என்னுடைய அன்பான முறையான வணக்கம். பொதுவாக ஏற்புரை என்பது சம்பிரதாயமான நன்றியுரைதான், அதிலே மாற்று கருத்து இல்லை. அதனை சம்பிரமமாக நிறைவேற்றுவதற்கு முன்பாக மொழி குறித்தும் அல்லது அந்த தமிழ் மொழியிலே நான் கவிதை என்று நம்புகின்றவற்றில் எப்படி கையில் எடுக்கிறேன் என்பது குறித்தும் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன்பாக பகிர விரும்புகின்றேன். மொழி என்பது மற்றவர்களுடன் கூடிய வாழ்க்கையை உறுதி செய்யக்கூடியது என்பதிலே எனக்கு முழு நம்பிக்கை உண்டு. மொழியை போற்றிய சமூகம் தமிழ் சமூகம். மொழிக்கு உயிர் நாடி கவிதை. அதனால் என் பொறுப்பு எளிமையானது அல்ல என்பது எனக்கு தெரியும். முடிந்த வரை நேர்மையாக அதில் இருக்க முயல்கின்றேன். எனக்கான அடையாளம் என்பதும் என் கவிதைக்கான அடையாளம் என்பதும் தமிழ் மொழியை சார்ந்ததே. எல்லா சமூகத்திற்கும் மொழிதான் அடையாளம். அதன் மூலம் எனக்கான அடையாளத்தை செழுமைப்படுத்த வளர்த்தெடுக்க முயல்கின்றேன். அதுவே என் கவிதை என்று நான் நம்புகின்றேன். கவிதைகளுக்காக நான் காத்திருக்கின்றேன். பல நேரங்களில் காத்திருப்பதில்லை. வாழப்படுகின்ற வாழ்க்கையில் சில சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் என்னை நிலை குலைய வைக்கும் பொழுது எழுத வேண்டும் என்று தோன்றும் பொழுது எழுதுகின்றேன். மாயாகாவ்ஸ்கி சொன்னது போல, ஒரு கவிதையை எழுதுவதற்கு முன்பாக இந்த விஷயத்தை நீங்கள் வேறெந்த மொழியிலும் சொல்ல முடியாது என்று உறுதியாக தெரிந்த பின்பு பேனாவை தொடுங்கள் என்பதைத்தான் பல சந்தர்ப்பங்களில் நான் பின்பற்றி இருக்கின்றேன். ஒரு சொல்லுக்காக, ஒரு வாக்கியத்திற்காக பல நேரங்களில் காத்திருக்கின்றேன். ஆனால் புற வாழ்க்கையின் சமரசங்களில் பல சந்தர்ப்பங்களில் கவியரங்க கவிதைகளை நான் செய்திருக்கின்றேன். அவை கவிதைகள் அல்ல, கோர்க்கப்பட்டவை என்னும் உண்மையை ஒப்புக்கொள்ளும் நேர்மையும் எனக்கு இங்கு உண்டு. என் கவிதைகள் பல்வேறு காலகட்டங்களில் சுயம் குறித்த கேள்விகளுடன், அபத்தம் குறித்த இயலாமையுடன், கள்ள மௌனம் குறித்த கையாலாகத்துடன், வெற்று சாட்சியாய் நிற்க நேர்ந்த அவலத்துடன், அதே சமயம் வாழ்வின் மீது கொஞ்சம் பரிவுடனும் தீரா காதலுடனும் நேசத்துடனும் நம்பிக்கையுடனும் எழுதப்பட்டவை.
பெண்ணிய கவிதைகளை அல்லது சர்வதேச கவிதைகளை ஏன் எழுதவில்லை என்ற கேள்வி பலமுறை என்னிடத்திலே கேட்கப்பட்டுள்ளது. முன்பாக பேசிய நண்பர் முருகேச பாண்டியன் கூட அது குறித்து கோடிட்டு சென்றார். பெண்ணியம் என்பது உலகளாவிய பெண்ணியவாதிகளால் முன்வைக்கப்பட்ட அந்த ஃப்ரேம்வொர்க் என்று சொல்லுகின்ற கேன்வாஸிற்குள் மட்டுமே பார்க்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல என்பதிலே எனக்கு மிகுந்த தெளிவும் காத்திரமான புரிதலும் உண்டு. நான் பிறந்த என் நிலம் சார்ந்து என்னுடைய அனுபவத்திற்கு செழுமை சார்ந்த பெண்கள் குறித்து, அவர்களுடைய வலி குறித்து, அவர்கள் வெறும் பிண்டங்களாக பார்க்கப்படுவதற்கு மாற்றாக நான் வைக்கின்ற அவர்களுடைய உழைப்பை போற்றி அவர்களுடைய இருத்தலை அடையாளத்தை உச்சரித்து நான் எழுதுகின்ற ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு கவிதையும் என்னை பொறுத்தவரை பெண்ணிய கவிதைதான். பெண் இருப்பை பேசுகின்ற கவிதைதான். பெண் அரசியலையோ பெண் நுட்பமான செயல்பாடுகளையோ சர்வதேச தரத்திற்கு எழுத வேண்டும் என்கின்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தவரை பிரதேசத்தன்மை என்பது எனக்கு மிக மிக முக்கியம். பிரதேசத்தன்மையை காவு கொடுத்து உலகளாவிய அங்கீகாரத்தை என் கவிதை ஒருபொழுதும் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. அது கவிதை அல்ல என்பதும் எனக்கு மிக தெளிவான தீர்மானமான அபிப்பிராயம். இன்றைய மூன்றாம் உலக பின்காலனிய பிரஜையாக இந்த நுண் அரசியலை, நுட்பமான வரலாற்று பார்வையை என் நிலம் சார்ந்தும் மொழி சார்ந்தும் அடையாளம் சார்ந்தும் நான் முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே சமயத்திலே அடையாளங்களை மட்டுமே தொங்கி பிடித்து கொண்டிராத பரந்துபட்ட ஒரு பின்னவீனத்துவ பார்வையும் ஒரு வாசகனாக படைப்பாளியாக எனக்கு உண்டு என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நட்பிலும் சரி காதலிலும் சரி ஒருவர் மற்றவரை பேணுவதும் தங்கள் தங்கள் அன்பை தெரிவித்துக் கொள்வதும் மற்றவருக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்பதற்கோ இன்பம் ஊட்ட வேண்டும் என்பதற்கோ அல்ல. தம்முடைய சுயநலத்தை உத்தேசித்துத்தான் என் அன்பே என்று காதலன் அழைப்பது காதலிக்காக அல்ல, அவள் சந்தோஷப்படுவதற்காக அன்று. அப்படி சொல்லுவதில் அவனுக்குத்தான் இன்பம் இல்லையா? அதுபோல முக்கியமாக என் சுயநலத்தை உத்தேசித்துத்தான் நான் உனக்கு கடிதம் எழுதுகின்றேன் என்று கு. அழகிரிசாமி நம்முடைய கீரா ஐயாவிற்கு எழுதிய கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். நான் எழுதுவதும் அப்படித்தான். என்னுடைய இருப்பிற்காக, என்னுடைய அடையாளத்திற்காக, என்னுடைய நிறைவிற்காக. உங்கள் பார்வைக்கு அது முன்வைக்கப்படும் பொழுது நீங்கள் வாசக பரப்பிலே விமர்சக பரப்பிலே அதனை எப்படி வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். கவிதை இல்லை என்று கிழித்து குப்பை தொட்டியில் கூட போடலாம்.
அக்கா பேசும் பொழுது மிக அழகாக சீசு செல்லப்பாவை சுட்டி காட்டினார்கள். சீசு செல்லப்பா அவர்கள் பாரதியார் குறித்தே அந்த பாரதியார் கவிதையிலே இருக்கின்ற இசைத்தன்மை குறித்து ஒரு விமர்சனம் வைத்திருக்கின்றார். அவர் சொல்லுகின்றார், பாரதி தன் கவிதைக்குள் பலவற்றில் சங்கீதத்திற்குரிய இசையம்சம் ஏற்றியிருப்பதை பார்க்கலாம். இந்த அளவு இசையம்சம் உள்ள அவர் படைப்புகள் கவித்தரம் குறைந்துதான் காண்கின்றன என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்று அவரது அத்தகைய படைப்புகளை பின்பற்றி எழுதப்படும் மெட்டுப்பாடல்கள் எல்லாம் கவிதைகள் என்று கருதும் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலை கவிதை வளர்ச்சிக்கு பெரிதும் பாதகமாக இருக்கக்கூடியது. அப்படி பார்த்தால் என்னுடைய பல கவிதைகள் இசை பாடல்கள் என்று சொல்லப்படுகின்ற செவி வழி வருகின்ற மரபிலே அந்த சந்தம் நயமோடு வருபவைதான். ஆனாலும் அவற்றை எழுதுவதிலே அவற்றை அச்சேற்றுவதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டு. பாரதி என்கின்ற மிகப்பெரிய ஒரு கவிஞன் மீது வைக்கப்பட்ட அந்த விமர்சனத்தையும் தாண்டி பாரதி இன்றைக்கு நிற்கின்றான். 18ஆம் நூற்றாண்டின் விமர்சகர்கள் ஷேக்ஸ்பியரை ரூல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விதிகளை மீறியதால் ஏற்றுக்கொண்டதில்லை. கிரேக்க நாடக ஆசிரியர்கள் வகுத்த விதிகளை மறுதளித்தவர்களை மறுமலர்ச்சி காலகட்ட விமர்சகர்களும் 18ஆம் நூற்றாண்டின் விமர்சகர்களும் புறந்தள்ளினார்கள். அவ்வகையில் ஷேக்ஸ்பியரையும் அவர்கள் மறுதளித்தார்கள். But before the spirit of art Shakespeare இன்றளவும் நினைக்கப்படுகின்றார். என்னை பொறுத்தவரை ஒரு கவிதைகள் என்று நம்பப்படுபவற்றை எழுதுகின்ற அந்த திடமான காத்திரமான மனநிலையுடைய பெண்ணிற்கு அந்த திமிரும் அந்த தெளிவும் இருக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். சம்பிரமமான நன்றி கூறுதலுக்கு வரும்பொழுது அனுபவத்தை விண்டு பார்க்கும் பொழுது அவற்றிற்கு இரண்டு முகங்கள், ஒன்று தத்துவம், ஒன்று கவிதை என்பார்கள். தத்துவம் என்பது ஒன்றை மற்றவருக்கு விளக்கிச் சொல்லுவது, கவிதை என்பது தனக்குத்தானே அரற்றிக் கொள்ளுவது. தத்துவம் குறைபட்டு இருக்கின்ற இடத்தை கவிதை இட்டு நிரப்பிவிடும். ஒரு அனுபவத்தை மூளையால் அள்ளும் பொழுது குறைபடுகின்ற அந்த இடத்தை கவிஞன் இதயத்தால் இட்டு நிரப்புகின்றான் என்பார்கள். நான் விடாமல் கொஞ்சமேனும் குறைபட்டு விட்டுவிட்ட அனுபவங்களை இட்டு நிரப்புவதற்கான அத்தனை உள்ளங்களும் நெஞ்சங்களும் இங்கே மேடையிலே என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒவ்வொருவராக சொல்ல விளையும் பொழுது the first person who comes to my mind is always Eepa அப்பா. என்னுடைய எல்லா கவிதை வெளியீட்டிலும் அவருடைய உடல் நல குறைவை மீறி அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது அவருக்கு என்னுடைய பிரியமும் அன்பான நன்றியையும் இங்கே சொல்லுகின்றேன். The next is my dear brother H.S. Sivaprakash. எனக்கு அவரை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் மரணம் என்பது ஒரு தீர்க்க முடியாத சிகரெட்டை போல எப்பொழுதும் புகைந்து கொண்டே இருக்கும். அதுபோல இலக்கியத்திலும் வாழ்நிலை பரப்பிலும் சிலர் தீர்க்க முடியாதவாறு எப்பொழுதும் அன்பின் சிறு பொறியோடு எரிந்து கொண்டே இருப்பார்கள் என்கின்ற சொற்றொடர் தான் நினைவிற்கு வரும். Thank you very much, my dear brother. You have flown all the way from Delhi to be a part of this function. As always, he has been an emotional support to me. Today also he is, and I profusely thank you for your wonderful presence and words of appreciation for me. அன்பிற்குரிய அண்ணன் ட்ராட்ஸ்கி மருது, அவருடைய ஓவிய முகப்பு அட்டை இல்லாமல் என்னுடைய எந்த கவிதை தொகுப்பும் வெளிவந்தது கிடையாது. தாயம்மா என்கின்ற கவிதையை நான் அவருக்கு அனுப்பியவுடன் உடனே தொலைபேசியிலே அழுதம்மா அதை படிச்சுட்டு என்று சொல்லிவிட்டு அவர் வரைந்த அந்த ஓவியம்தான் இந்த முகப்பு ஓவியமாக அவளுக்கு வெயில் என்ற பிரதியிலே இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அவருக்கும் அன்னிக்கும் என்னுடைய அன்பான நன்றி. தினம் என்னுடைய ரொட்டியை எனக்கு தயாரித்து கொடுப்பவன், தன்னை கடவுள் என்று நினைத்து கொள்ளாமல் இதை செய்யும் ரொட்டிக்காரன், அவன்தான் உலகிலேயே சிறந்த கவிஞன் என்றொரு வாக்கியம் உண்டு. எனக்கு மிஷ்கினை பார்த்தால் இந்த வாக்கியம்தான் நினைவிற்கு வரும். தன்னை ஒரு படைப்பாளன், ஒரு கவிஞன் என்றெல்லாம் நினைத்து கொள்ளாமல், ஆனால் மிக தரமான ரொட்டியை செய்வது மட்டுமே ஒரு தியானத்திற்கான ஒரு விஷயம் என்பதை தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கலைஞன் என்று நான் அந்த நண்பனை கொண்டாடுவேன். என்னுடைய கவிதை பயணத்தில் பல நுட்பமான ரசனைகளை, எனக்கான ஸ்பேசஸ் என்று சொல்லப்படுகின்ற வெளியை பகிர்ந்து கொண்ட நல்ல நண்பர் அவர்.
பாடல் எழுதுகின்ற விஷயம் என்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய மனத்தடையாக இருந்தது. கவிதை என்கின்ற ஒன்றை மெட்டிற்கு ஏற்றபடி வளைத்து எழுத முடியுமா என்றெல்லாம் எனக்கு ஐயம் இருந்தது. பாடல் எழுதுகின்ற என்னுடைய நண்பர்கள் மீதும் திரை இசை பாடல்கள் மீதும் மிகுந்த மரியாதை உடைய பெண் நான். ஆனால் என்னால் அதை சாதிக்க முடியுமா என்கின்ற தயக்கத்தை உடைத்து என்னுடைய கவிதை ஒன்றை மிக அழகாக தன்னுடைய பிசாசு படத்திலே அறிமுகப்படுத்தியவர் அவர். அவர் இங்கு வந்து என்னுடைய இந்த நூலை பெற்றுக்கொண்டதிலே எனக்கு தனிப்பட்ட மகிழ்ச்சி. இருளுக்கு எதிரான ஒரு நல்ல விளக்காக எப்பொழுதும் என்னுடன் இருக்கின்ற நண்பன் ஹமீத் மனுஷ்யபுத்திரன் ஒரு தரமான சிறுபத்திரிகையும் பதிப்பகத்தையும் தொடர்ந்து சமரசமற்று நடத்தி வருகின்ற ஒரு நண்பன். என்னுடைய பல சந்தர்ப்பங்களிலே வாழ்வினுடைய மிக முக்கியமான முடிவு எடுக்கின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் கூட இருந்து நல்லவற்றையும் அல்லவற்றையும் எனக்கு தந்த நண்பன் என்று சொல்லலாம். அவருடைய தொடர்ச்சியான இந்த பயணத்திலே என்னுடைய கவிதையையும் கட்டுரையையும் இரண்டு தரமான புத்தகங்களாக கொண்டு வந்தது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விஷயம். சம்பிரதாயமான நன்றி அவருக்கு இல்லை என்றாலும் உயிர்மை பதிப்பகத்திற்கு என்னுடைய நன்றி. விமர்சகனுக்கு என்று ஒரு உலக பார்வை இருக்கின்றது, ஒரு வகையான உண்மையை சொல்ல வேண்டியிருக்கிறது என்பார்கள். நண்பர் முருகேச பாண்டியன் அத்தகைய ஒரு தீர்க்கமானதொரு விமர்சக பார்வையை கொண்டவர்தான். தொடர்ச்சியாக என்னுடைய கவிதைகள் குறித்து சங்கம் தார்ந்த திணை மரபின் ஒரு அடியொற்றி எப்படி என்னுடைய கவிதைகள் இயங்குகின்றன என்பது குறித்து அவர் பதிவு செய்திருந்தாலும், இன்றைக்கு அவர் எந்த தளத்தில் என்னுடைய கவிதைகள் இயங்குகின்றன என்று தொட்டு காட்டிய புள்ளி என்பது மிக முக்கியமானது. எனக்கான எந்த திட்டமிடலும் இல்லாமல் இப்படித்தான் கவிதையினுடைய போக்கு இருக்க வேண்டும் என்றுமில்லாமல், முக்கியமாக எடிட்டிங் என்று செய்யப்படுகின்ற அந்த விஷயங்கள் எதுவும் இல்லாமல் ரா போயம்ஸ் என்பவற்றை நான் எப்படி முன்வைக்கிறேன் என்பதையும், கட்டுரை தொகுதி சார்ந்து என்னுடைய சக படைப்பாளிகள் குறித்து எப்படி ஒரு பரந்துபட்ட பார்வையோடு என்னுடைய இந்த தொகுப்பு வந்திருக்கிறது என்பதை மிகச் சரியாக பதிவு செய்தார். அவருக்கு என்னுடைய அன்பான நன்றி. நண்பரும் என்னுடைய குடும்பத்தில் ஒருவருமான தோழர் இமயம் இந்த கட்டுரை தொகுப்பை எடிட் செய்கின்ற அந்த விஷயத்திலே என்னோடு துணையாக இருந்தவர். பல முறை வற்புறுத்தி இந்த புத்தகத்தை நீங்கள் வெளிவர கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து நினைவூட்டி கொண்டே இருந்து அந்த புத்தகம் வெற்றிகரமாக வருவதற்கு உதவியாக இருந்தவர். அவர் இந்த மேடையிலே இருப்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி.
ஓவியங்கள் கவிதைக்கு வேறொரு பரிமாணத்தை தரும் என்று நான் நம்புவேன். கவிதை என்பதை அச்சு வடிவத்திலே பார்ப்பதை விட அரங்க நிகழ்த்துக்கலையாக அல்லது பார்க்கின்ற காட்சி ஊடகமாக ஓவியத்தின் மூலமாக கொண்டு செல்லும் பொழுது வாசக மனத்திற்கு வெவ்வேறு அனுபவங்கள் கிட்டும் என்பது என்னுடைய தீர்மானமான எண்ணம். அவ்வகையிலே இந்த புத்தகத்திலே மிக நுட்பமான ஓவியங்களை ஓவியர் மணிவண்ணன் கவிதைகள் குறித்த புரிதலோடு எனக்கு வரைந்து கொடுத்தார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றி. கட்டுரை தொகுப்பிற்கு முகப்பு ஓவியத்தை வரைந்து கொடுத்த தோழி ரோஹிணி மணிக்கும் என்னுடைய நன்றி. பாரதியார் மீது அளப்பற்ற பற்றுடையவர், தொடர்ந்து பாரதியாரை தன்னுடைய அனைத்து வெளிப்பாட்டு தளங்களிலும் முன்னெடுத்து செல்பவர், ஆவணப்பட இயக்குனர், இப்படி பல விதமான திறமைகளை உள்ளடக்கிய அன்பிற்குரிய சகோதரர் பாரதி கிருஷ்ணகுமார் அவருக்கு என்னுடைய அன்பான நன்றி. மிக உணர்ச்சி பூர்வமான நெகிழ்ந்த ஒரு உரையை என் கவிதைகள் குறித்து அவர் இங்கே நிகழ்த்தினார். நேற்றைய முன்தினம் வெளிநாட்டிலிருந்து வந்து தொடர் நிகழ்ச்சிகளின் இடையே சொன்னபடி இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டார். அவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இங்கிலாந்தில் இன்று வரை அதிகம் பேசப்படுகின்றவர் உலக புகழ்பெற்ற பிரெஞ்சு எழுத்தாளர் ஃபிளாபர். அவர் உலகம் முழுவதையும் விவரித்தார், ஆனால் அவரிடம் சொல்வதற்கு ஏதும் இருக்கவில்லை என்பார்கள். என்னுடைய நேசத்திற்குரிய மீனாட்சி அக்காவும் அப்படித்தான். கவிதை என்னும் நீண்ட பரப்பிலே நான் என்னுடைய பெருமைக்குரிய முன்னோடியாக பார்ப்பது அக்காவைத்தான். நான் பிறந்த ஊர் அவர் பிறந்த ஊர். அவர் சொன்னது போல நான் படித்த பள்ளியிலே அவர் அமர்ந்து SSLC தேர்வை எழுதியிருக்கின்றார். எங்களுக்கான அந்த தொப்புள் கொடி உறவு கவிதை மூலமாக மேலும் தொடர்ந்து கூடி வருவது என்பது கூடுதல் மகிழ்ச்சியை எனக்கு தருவது. அக்காவினுடைய ஒரு கவிதை நான் எப்பொழுதும் தூக்கி திரிகின்ற கவிதை. உன் காலத்து அழகினி எப்படி உலா போனாய். ஈவ்டீசிங் குறித்து அவர் எழுதும் பொழுது அன்னை மீனாட்சியை பற்றி சொல்லியிருப்பார். அவருடைய அழகை வர்ணித்து விட்டு உன் காலத்து அழகினி எப்படி இந்த ஆண்களின் தொந்தரவு இல்லாமல் எப்படி உலா போனாய் என்று பல முறை நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கின்றேன். இந்த முறை நிச்சயமாக வருவேன் என்று சொல்லி பாண்டிச்சேரியிலிருந்து கிளம்பி எப்பொழுதும் 3.5 மணி நேரத்திலே வந்து விடுகின்ற பயணம் சில பல தடைகளால் 5.5 மணி நேரமானது இன்றைக்கு. அத்துணையும் மீறி இந்த தங்கையை வாழ்த்த வந்த அவருக்கு என்னுடைய அன்பான முன்னெற்றி முத்தமும் அணைப்பும் தீராத பிரியமும்.
ஒரு படைப்பாளிக்கு தன் படைப்புகளை நிகழ்த்துக்கலையாக பார்ப்பது என்பது ஒரு பரவசமான அனுபவம். ஒரு நாடகக்காரியாக அந்த நிறைவான அனுபவத்தை எனக்கு அளித்த மூன்றாம் அரங்கின் கருணா பிரசாத் தொடர்ச்சியாக என்னுடைய கவிதை புத்தகத்தை அவரிடம் கொடுத்து விடுவேன். அவருக்கு விருப்பமான, அவருக்கு என்று அவருடைய உள் மனதில் அதிர்வுகளை ஏற்படுத்துகின்ற கவிதைகளை அவர் தேர்ந்தெடுப்பார். அப்படி அவர் தேர்ந்தெடுத்த கவிதைகளை நீங்கள் இங்கே நிகழ்த்துக்கலையில் வடிவமாக பார்த்தீர்கள். கருணா பிரசாத்திற்கும் கைரளி நிருத கலாலயம் கலை நடன இசைப்பள்ளி பம்மல் குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தொகுப்பிற்கு முன்னுரை, கவிதை தொகுப்பிற்கு முன்னுரைகள் அளித்திருக்கின்ற மதிப்பிற்குரிய கவிஞர் வைத்தீஸ்வரன், விமர்சகர் இந்திரன் ஆகியோருக்கு நன்றி. சம்பிரதாயமான ஒரு நன்றியுரையாக இது இருந்தாலும் கூடவே என்னோடு எப்பொழுதும் உடன் இருக்கின்ற, என்னுடைய எல்லா விதமான முயற்சிகளிலும் ஊக்கம் தருகின்ற என் அம்மா என் முன்பாக இருக்கின்றார்கள். கண்ணு என்று நான் அழைக்கின்ற என்னுடைய உடன் பிறந்தான் இந்த சபையிலே இருக்கின்றான். அத்தான் என்று நான் அன்போடு அழைக்கின்ற என்னுடைய கணவரும் இரண்டு குழந்தைகளும் நிறைந்திருக்கின்றார்கள். ஒரு ஆண் மீதும் அம்மா மீதும் அப்பா மீதும் இயல்பாக ஒரு பெண்ணுக்கு இருக்கின்ற பாசம்தான். எந்த விதமான சட்ட திட்டங்களுக்கும் உட்பட்டு பெண்ணிய நோக்கற்று அவர்கள் நமக்கு தருகின்ற அத்தனையையும் உளப்பூர்வமாக மகிழ்ச்சி பொங்க ஒரு மேடையிலே அங்கீகரிப்பது என்பது இயல்பாக எனக்கு இருக்கின்ற உணர்வு தான். அந்த வகையிலே என்னுடைய இந்த பயணத்திலே எப்பொழுதும் என்னை உச்சி முகர்ந்து உற்சாகப்படுத்துகின்ற என்னுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய நெகிழ்வான அன்பான முத்தங்களை இந்த சபையிலே நான் தர ஆசைப்படுகின்றேன். அன்பு தம்பி பாலா, நான் வியந்து பார்க்கின்ற ஒரு படைப்பாளி. பலமுறை பாலாவை பார்க்கும் பொழுது எனக்கு இப்படி பட்ட படைப்புகளை தருகின்ற ஒரு படைப்பாளியினுடைய படைப்பு மனம் எப்படி இருக்கும் என்கின்ற அந்த கேள்வி எழுவதுண்டு.
ஒவ்வொரு முறையும் அந்த கேள்விக்கு எனக்கு ஒரு புதிரான விடைதான் கிடைக்கும். இன்று வரை அவருடைய அந்த படைப்பு மனம், the psyche of the creator என்பது எனக்கு கொஞ்சமும் ஒரு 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 புரிபடாத எதிரெதிர் கருத்துக்களை அல்லது ஒரு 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 முரணான திருப்பங்களையே தந்திருக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் நான் கொண்டாடி எப்பொழுதும் மதிக்கின்ற வெகு சில படைப்பாளிகளில் மிக முக்கியமானவர். பாரிஸ் ரிவ்யூ நேர்காணலில் வில்லியம் ஃபாக்னரிடம் ஐரோப்பிய எழுத்தாளர்கள் பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்ட பொழுது ஜேம்ஸ் ஜாய்ஸை ஒரு மகத்தான படைப்பாளி என்று குறிப்பிட்டுவிட்டு, ஞான ஸ்நானம் செய்விக்கும் கல்வி அறிவற்ற ஒரு உபதேசி பழைய ஆகமத்தை அணுகுவதைப் போல நம்பிக்கையோடு ஜாய்ஸின் யுலிசஸை நீங்கள் அணுக வேண்டும் என்று கூறியிருப்பார். நான் எப்பொழுதும் பாலாவினுடைய படைப்பை அப்படிதான் அணுகுவேன். பல முறை வேறுபட்ட கருத்துக்கள் பலருக்கு அதிலே இருக்கலாம். ஆனால் மிக ஒரிஜினலான ஒரு ராவான தனக்கான ஒரு படைப்பு மொழியை உலகத்தின் வேறு எந்த திரைப்படங்களிலும் இல்லாத தனக்கான ஒரு மொழியை அவர் முன்னெடுத்து செல்கின்றார் என்பதை நான் இப்படி பழைய ஆகமத்தை அணுகுகின்ற ஒரு அன்கண்டிஷனல் கான்ஃபிடென்ஸ் அண்ட் ட்ரஸ்டோடு அவரை அணுகுவேன். அதை தாண்டியும் அண்ணி என்கின்ற மிக அற்புதமான ஸ்தானத்தை எனக்கு அளித்திருப்பவர் அவர். அவர் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. நட்சத்திரங்களை விட நிறையவே பேசுவது அவற்றிற்கு இடையே உள்ள இருள். மேடையிலே இருக்கின்ற நட்சத்திரங்கள் மட்டுமல்ல, முன்பாக வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் எனக்கு மிக மிக முக்கியமானவர்கள். முகநூல் நண்பர்கள் இருக்கின்றார்கள். நான் இன்றைக்குத்தான் சந்திக்கின்ற பல அன்பான உள்ளங்கள் என்னுடைய ஒரு குறுஞ்செய்தி அல்லது முகநூல் செய்திக்காக இன்றைக்கு வந்து என் கைகளை பிடித்து கொண்டார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றியை இங்கே நான் பதிவு செய்கின்றேன். என்னுடைய தந்தையை நினைக்க வாழ்வின் எந்த மிக முக்கியமான மைல்கல்லையும் நான் கடந்ததில்லை. என் பல சாதனைகளை என்று சொல்லுபவற்றை, நம்பப்படுபவற்றை, சமூகம் எதையெல்லாம் வெற்றி படிக்கட்டுகள் என்று சொல்லுகின்றதோ அவற்றையெல்லாம் அவர் நேரிலே பார்க்காத நிமிடங்களை அந்த நாட்களை, அந்த இரவு பொழுதுகளை நான் கடந்து செல்கின்ற துயரம் என்பது வார்த்தைகளில் வடிக்க முடியாதது. எந்த உறவாலும் என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியாத மகிழ்ச்சிக்கு பின்பான இந்த இரவை நான் என்னுடைய தந்தையோடும் அவருடைய நினைவாக வைத்திருக்கின்ற சார்லி சென்ட் மணக்கின்ற கைக்குட்டையோடு மட்டுமே தான் பலமுறை கடந்து சென்றிருக்கின்றேன். இந்த இரவும் அப்படித்தான் எனக்கு அமையும். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணாக என்னை போர்த்தி வளர்த்த அவருடைய அந்த அன்பிற்கு, அவருடைய அந்த நிகழ்ச்சியான வளர்ப்பிற்கு நன்றி சொல்லுவது என்பது மிக மிக அபத்தமான ஒன்று. ஆனால் இந்த கணம் அவர் என்னோடு இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தீராத ஆசையும் என்றென்றைக்கும் மூவா முள்ளாக உறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வலிதான். இந்த கணம் அவரை நினைத்து கொள்வதும் இந்த இரவை அவரோடு நான் கடப்பது என்பதும் இந்த காலம் எனக்கு தந்திருக்கின்ற ஒரு தழும்புகளில் ஒன்று என்று நான் நினைக்கின்றேன். 60 வயது நிரம்பிய மராத்தான் ஓட்டப்பந்தய வீரரும் ஜப்பானிய எழுத்தாளருமான ஹருக்கி முருகாமி தனது கல்லறை வாசகமாக இந்த ஆள் நடக்கவே இல்லை என்று பொறிக்கச் சொன்னாராம். எனக்கும் இந்த பெண் எழுதவே இல்லை என்று நீங்கள் எழுதினால் போதும். நன்றி, வணக்கம்.